என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான்ப்பா இன்றைக்கி மேட்ச் நடந்து முடிஞ்சிருக்கு. ஏன்னா இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் மூணாவது டி டுவெண்ட்டி மேட்ச்ப்பா. இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக இந்தியா இலங்கை அணியை அடிச்சு நொறுக்கி ஒயிட் வாஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நாம காது எதிர்பார்த்து டிவியை பார்க்க டிவியவே அடிச்சு நொறுக்கலாம் போல இருந்துச்சு இன்றைக்கி விளையாண்ட மேட்ச் பார்த்து. என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு டைலாக் தான் எனக்கு அடிக்கடி தோணுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே கடுப்பாய் டிவி ஆஃப் பண்ணிட்டு வெளில போயிடலாமா அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா ரிவ்யூ பண்ணணுமே, அதுக்காவது கிரிக்கெட் மேட்சை பார்க்கணும் இல்லையா? அந்த ஒரு நம்பிக்கை மட்டும் தான் கிரிக்கெட் மேட்சே பார்த்தேன் இன்றைக்கி. என்ன மாதிரி எத்தனை பேர் பார்த்தீங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இனி மேட்ச்சில் நீங்களே மனசை சொல்லி சொல்லுங்கள். ஒருவேளை எனக்கு இப்படி தோணுது, நீங்கள் யோசிக்கலாம், தோல்வியை சமாளிக்க என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இந்தியா ஏற்கனவே ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க இல்லையா? ஸோ மூணாவது மேட்ச் நம்ம ஜெயிச்சா என்ன, ஜெயிக்கலாம் என்ன, நம்ம தான் தொடர கைப்பற்றியாச்சு, கப்பு நமக்கு தான் அப்படின்னு மிதப்பில் மூணாவது மேட்சை ஏன் அடிச்சுக்கிட்டுன்னு சொல்லி விட்டு கொடுத்தாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. சமாளிக்கிறதுக்கு ஆயிரம் பொய் சொல்லலாம், ஆனால் உண்மை என்ன நம்ம தெரியணும் இல்லையா? ஏன்னா இன்றைக்கி நடந்த மேட்ச்சில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணது இலங்கை அணி தான். டாஸை வின் பண்ண உடனே அவங்க சூஸ் பண்ணது பவுலிங்கை, பேட்டிங்கை இந்தியாட்ட கொடுத்தாங்க. ஒருவேளை உண்மையிலேயே இந்தியா எப்போதும் விளையாண்டு இலங்கை அணி இந்தியாவை இந்த அளவுக்கு வீழ்த்துனாங்கன்னா அப்படிங்கிறது புரியலைப்பா. ஒருவேளை இலங்கை அணியால் இந்த அளவுக்கு சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னா, இலங்கை இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா இந்தியா ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஸோ உண்மையிலேயே அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா இந்தியா இன்றைக்கி ஒரு ஒஸ்ட்டு பேட்டிங் வெளிப்படுத்தினாங்க. இந்த அளவுக்கு பேட்டிங்கை வெளிப்படுத்தினாங்க அப்படின்னா இவங்க மேலே நம்பிக்கை நமக்கு சுத்தமாக பறி போயிடும். ஏன்னா நம்ம அடுத்தடுத்து இவங்கள தான் நம்பி இருக்கோம். அப்படி இருக்கும்போது இவங்க என்னமோ பேட்டிங்கையே ஒரு கடமைக்கு விளையாண்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் விளையாண்டு முடிச்சிருக்காங்க. ஜெய்ஸ்வால் பத்து ரன்னு, சாம்சன் இன்றைக்கும் டக் அவுட்டு, ரிங்கு சிங் ஒரு ரனில் அவுட்டு, சூரியகுமார் யாதவ் வெறும் எட்டு ரனில் அவுட்டு, சிவம் துபே பதிமூணு ரனில் அவுட்டு. இந்த இடத்துல சுப்மன் கில்லும் சிவம் துபே, ரியான் பராக், சாரி வாஷிங்டன் சுந்தர் இவங்க மூணு பேர் மட்டும் அடிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக இந்தியாவுடைய மானம் அப்படிங்கிறது இலங்கையில் கண்டிப்பாக கப்பலில் இருக்கும். அந்தளவுக்கு ஒரு ஒஸ்ட்டு பேட்டிங் வெளிப்படுத்தினாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, பவுலிங் அதுக்கு மேலே. ஸோ என்னடா அப்படி இலங்கை அணி அசால்ட்டாக இந்தியாவை விக்கெட்டில் வீழ்த்தி தள்ளினாங்க. ஆனால் அதே மாதிரி இலங்கை அணிகிட்ட என்னென்னமோ பால் போட்டு பார்த்தாங்க எல்லா பவுலர்களுமே, அவங்கள்ட்ட ஒன்றுமே பண்ண முடியல. ஒரே ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கு அறுபது ரன்னு போயிடுச்சு. அந்த இடத்துல தான் ரவி பிஷ்னோய் வந்து நி நிசாங்கா விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. அதுவும் எடுக்கல அப்படின்னா பார்ட்னர்ஷிப்பு போட்டு விக்கெட்டே இல்லாமல் இந்தியாவை வீழ்த்தி இந்தியாவை மூஞ்சில கரியை பூசி அமைச்சிருப்பானுங்க இலங்கை அணி. என்னடா சொல்கிற, கறி எப்படி பூச முடியும், நம்ம தான் ரெண்டு மேட்ச் ஜெயிச்சோம்னு நினைக்கலாம். ஸோ ரெண்டு மேட்ச் ஜெயிச்சோம் தோத்ததெல்லாம் முக்கியம் இல்லை, அடுத்தடுத்த மேட்ச்சில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு தான் முக்கியம். ஸோ இந்த மேட்சும் அசால்ட்டாக விளையாண்டு ஜெயிச்சிருந்துக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஆனால் ஒயிட் வாஷ் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து டிவியில் இந்த மேட்சை பார்த்தா டிவியவே தூக்கி போட்டு உடைக்கிற நிலைமைக்கு தான் இந்தியன் இன்னைக்கு மோசமான பேட்டிங், மோசமான ஃபீல்டிங், ஒஸ்ட் பவுலிங் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க இந்திய அணி. ஒருவேளை இந்திய அணி இதெல்லாம் இப்படியா, இல்லை இலங்கை அணி அந்தளவுக்கு டாப்பாக இருக்கா, எனக்கு புரியலை. மேட்ச் பார்த்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மேட்சை பார்த்தா எப்படி தோணுது? இந்தியா சரியாக ப்ளே பண்ணலையா, இல்லை இலங்கை அணி சூப்பராக ப்ளே பண்ணாங்களா? வெற்றிக்கும் தோல்விக்கும் என்ன காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க? உங்கள்ட்ட கருத்துல கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கப்பா.